ஹலோ வின்னர்ஸ், இன்னையிலேருந்து நம்ம ஸ்கின்னையும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கலாமே. நம்ம ஸ்கின்னை கேர் பண்ணுறதுக்காக தான் ஹோம்மேட் ரோஸ் வாட்டர். நம்ம ஸ்கின் கேர் ரொட்டீனில் ரோஸ் வாட்டர் சேர்க்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் ரெகுலராக நம்ம ஸ்கின்னுக்கு ரோஸ் வாட்டர் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா எல்லாரும் உங்களை கூப்பிட்டு என்ன பண்ணுற நீ அப்படின்னு கேட்பாங்க. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் சேர்க்காம வீட்டிலையே செம ஹைஜீனாக பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இது ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. சட்டுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ரோஸ் வாட்டர் செய்ய தேவையானது நாலே பொருள் தான். ஒன்று, அகலமான பாத்திரத்தில் மூணு செம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. முக்கியமாக தண்ணி சுத்தமாக இருக்கணும். தண்ணி ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பபிள்ஸ் வரும்போதே அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்த்துடலாம். ரெண்டு, பட்டை. பட்டை நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. பட்டை நம்ம ஸ்கின்னை ஸ்மூத் ஆக்குறதுக்கும் டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்ம ஸ்கின் டோனை ஈவனாக மாற்றுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. மூணாவதாக கிராம்பு, அஞ்சுலேருந்து பத்து நம்பர். கிராம்பு நம்ம டார்க் சர்க்கிள்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம ஸ்கின்னை லைட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால நம்ம கிராம்பை கண்ணை மூடி சேர்க்கலாம். நாலு, ரோஜா இதழ். ரோஸ் நம்ம ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கிறது இல்லாமல் நம்ம ஸ்கின்னை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணுது. ஃபேஸில் இருக்க ரெட்னஸை கம்மி பண்ணி ஸ்கின் டெக்ஸ்சரை ஸ்மூத்தாக மாற்றுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முக்கியமாக ஏஜிங் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் விட்டமின் ஏ அண்ட் சி இருக்கிறனால உங்கள் ஸ்கின்னை டைட்டன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா பாயில் பண்ண விடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் மட்டும் தான் கொதிக்க விடணும். ரோஜா இதழோட கலர் மாறினோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் இதை ஃபில்டர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் அதை டோனராகவும் யூஸ் பண்ணலாம். டெய்லி நைட் இந்த ரோஸ் வாட்டர் உங்கள் ஃபேஸில் ஸ்ப்ரே பண்ணி தூங்குங்க. மார்னிங் எழுந்துச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. ஹண்ட்ரட் டேஸில் விசிபிள் சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. பாய் வின்னர்ஸ். சுக்கு சுக்கு சூ.